அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 865இலிருந்து 874 வரை மொத்தம் 10 வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெரும் ஜோதி. செத்தவர் எல்லாம் சிரித்து ஆங்கு எழுதிரல் அத்தகை அளித்தருள் அருட்பெரும் ஜோதி. இறந்தவர் எழுகவென்று எண்ணியாங்கு எழுப்பிட அறந்துணை எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. செத்தவர் எழுகென செப்பிட செத்தவர் எழுகென செப்பியாங்கு எழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. சித்தெல்லாம் வல்ல திரள் அளித்து எனக்கே அத்தன் என்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த 10 வரிகள். இந்த 10 வரிகளில் வள்ளல் பெருமான் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இறந்தவர்களை எழுப்பக்கூடிய ஆற்றலையும் மற்றைய அனைத்து சித்துக்களை செய்யக்கூடிய அந்த வல்லபத்தையும் எனக்கு கொடுப்பாயாக என்று இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட வேண்டுறாங்க. சரி, இப்போ முதல் 2 வரிகள், இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெரும் ஜோதி. அதாவது இறந்தவர்கள் எல்லாம் எழுப்பக்கூடிய அந்த ஆற்றலை எனக்கு கொடு அப்படின்றது ஒரு சுத்த ஞானியோடைய நிலையை சொல்கிறாங்க. அதாவது நெற்றிக்கண்ணை அருள் வழியில், அதாவது தயவின் வழியில் திறந்து கொண்ட ஒரு சுத்த ஞானியின் நிலை தான் இந்த இறந்தவரை எழுப்பக்கூடிய அந்த நிலை. இதை நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உரைநடை பகுதியில் இதுக்கு விளக்கம் தெளிவாக இருக்குது. அதை படிக்கும்போதே நம்மளுக்கு தெரியும் ஒரு சுத்த ஞானின்னா யார், அவருடைய தன்மை என்ன, அவருடைய குணம் என்ன, அவருடைய வல்லமை என்ன அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதை தான் இங்கே அவர் சொல்கிறாங்க. நான் அதை படிக்கிறேன், படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். உரைநடை உபதேச குறிப்புகள் ஞான சித்தியும் ஒளி நிலையும் அப்படின்ற தலைப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
இரவில் தீபமில்லாத இடத்தில் இருக்கக்கூடாது. ஏனெனில் அது பிராண நஷ்டம் பண்ணும். ஆதலால் நமது கிரகத்தில், அதாவது நமது வீட்டில் தீபம் வைத்து இருளை போக்கி ஆனந்தமயமாய் நித்திரை இல்லாது இருந்தால் ஆயுள் விருத்தியாம். பாருங்க, விளக்கு வச்சிருக்கணும், ஒளி உண்டாக்கணும் வீட்டில். நித்திரை இல்லாமல் இருந்தால் ஆயுள் விருத்தியாம். இஃது சாத்தியனுக்கு சாதகன் ஒருவாறு நித்திரை கொள்ளலாம். அதாவது சாதகன் வந்து 3 அல்லது 4 மணி நேரம் தூங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 12 மணிலேருந்து ஒரு 3 மணி அல்லது 4 மணி வரைக்கும் தூங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாத்தியனுக்கு வந்து நித்திரையெல்லாம் நீங்கணும், நீங்கினாதான் ஆயுள் விருத்தி. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, கிரகத்தில், அதாவது வீட்டில் இருள் இல்லாது எங்கும் பிரகாசமாய் தீபம் வைத்தால் மேற்படி இருள் அந்த தீபத்தில் அடங்கும். அதுபோல் ஜீவ தீபமாகிய நாம் வசிக்கிற கிரகத்தில் பிரகாசம் இல்லாவிட்டால் மேற்படி இருள் ஜீவ பிரகாசமாகிய நம்மிடத்தில் சேர்ந்து நஷ்டத்தை பண்ணும். இதுபோல் ஆன்மா வாசமாகிய இந்த தேகமாகிற கிரகத்தில் அருட்பிரகாசம் இல்லாது மருளாகிய அஞ்ஞான சம்பந்தமுடைய இருள் சேர்ந்தால் பிராண நஷ்டம் உண்டாகும். அதாவது இந்த ஆன்மாலையும் இருள் சேரக்கூடாது, சேர்ந்தாலும் பிராண நஷ்டம் உண்டாகும். ஆதலால் நாம் நெற்றியில் இருக்கும் நடுக்கண்ணை ஆசாரியர் அனுகிரகத்தால் திறக்கப்பெற்று கொள்வது நலம். ஆசாரியர்னா குரு. அந்த நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த நடுக்கண்ணை வந்து ஒரு குரு மூலமாக அதை திறந்து கொள்வது நலம். ஏனெனில் மேற்படி நெற்றிக்கண்ணை திறக்கப்பெற்று கொண்டவனுக்கு எல்லா அனுபவங்களும் பட்ட பகல் போல் தெரியும். அவன்தான் சுத்த ஞானி. மேற்படி ஞானி தயவோடு ஒரு பிரேதத்தை பார்த்த மாத்திரத்தில் பிரேதம் உயிர் பெற்று எழும். பார்த்தீங்களா, சுத்த ஞானின்னு யாரை சொல்கிறாங்க பாருங்க. ஒரு இறந்து போன ஒரு பிரேதம் கிடக்குது, அதை அவங்க பார்த்தாங்கன்னா போதும், கருணையோடு அப்படி பார்த்தாங்கனாலே போதும், அவங்க அப்படியே அந்த பிரேதம் வந்து உயிர் பெற்று எழுந்து விடும் அப்படின்றாங்க. இதுதான் வந்து அது அவங்களுடைய குணம் என்ன, நெற்றிக்கண்ணை திறந்தவங்களுடைய அந்த இது வந்துடுது. அது திறந்துட்டாலே எல்லா விஷயங்களும் பட்ட பகல் போல் தெரியும் அப்படின்றாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்படி ஆன்மாக்களினது அபக்குவ பரிபாகத்தால் சினம் தோன்றினால் உடனே அந்த ஜீவன் பஸ்பமாகி விடுவான். மேற்படி ஞானிக்கு மேற்குறித்த அடையாளங்கள் உள. அப்போ யாராவது ஒருத்தவங்க நம்ம கேள்விப்பட்டோம், ஒரு இறந்த பிரேதத்தை வந்து உயிர் பெற்று எழும்படி செய்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம் அப்படின்னா, அங்கே ஒரு சுத்த ஞானி அவருடைய அந்த செயல்பாடுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும் அப்படின்றாங்க.
மேற்படி கண்ணை திறப்பதற்கு ஒரு கதவும் பூட்டும் உள்ளது. மேற்படி பூட்டை அருள் என்ற திறவுகோலை கொண்டு திறக்க வேண்டும். ஆதலால் மேற்படி அருள் என்பது ஆன்ம இயற்கையால் அடையும் பெரும் தயவு. நாம் தயாவடிவானால் மேற்படி அனுபவம் நேரும். பாருங்க, அந்த சுத்த ஞானி எப்படி ஆகணுன்றதுக்கும் சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த நெற்றிக்கண்ணில் ஒரு கதவும் பூட்டும் இருக்குது. அது வந்து அருள் என்கின்ற திறவுகோலை கொண்டு திறக்கணும். அருள் என்ற சாவியை போட்டு தான் திறக்கணும். அந்த அருள்ன்றது வந்து என்னன்னா ஆன்ம இயற்கையால் அடையும் பெருந்தயவு. அதுக்கு தான் அதுக்கு முன்னாடி இதுலேயே வந்து என்ன சொல்கிறாங்க, ஆன்மாவுக்கு இயற்கை குணம் தயை, ஆன்மா இயற்கையோடு இருந்தால் சிவமாகலாம் அப்படின்னு அதுக்கு முன்னாடி சொல்கிறாங்க. அப்போ ஆன்மா இயற்கையோடு இருந்தால் சிவமாகலாம். இங்கேயும் அதான் சொல்கிறாங்க. அந்த நிலைக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா என்ன ஆகிறோம், நம்ம சுத்த ஞானி அந்த நிலை வந்துடும். அப்போ வந்து இந்த வள்ளல் பெருமான் இங்கே சொல்லியிருக்கிறது மாதிரி அந்த இறந்தவர்களை எழுப்பக்கூடிய அந்த வல்லபம் நம்மளுக்கு கிடைக்கும். மேலும் என்ன சொல்கிறாங்க, மேலும் அந்த சுத்த ஞானி இறந்த உயிர்களை எழுப்புவதற்கு பிரமாணம் யாதெனில் ஒருவாறு தீப பிரமாணத்தால் அறிக. தீப பிரமாணம் என்பது யாது அப்படியே கேள்வி கேட்டு அதுக்கு பதில் அவரே சொல்கிறாரு. தீபத்தினிடத்தில் காரிய ஒளி, காரிய காரண ஒளி, காரண ஒளி என மூன்று மேற்படி ஒளியாவன ஒளி, சோபை, பிரகாசம். ஆதலால் கடவுள் காரியமாய் பிரகாசம் போல் சுவர்ணதேகியாய் தோன்றினால் அதிதூரத்தில் இருக்கின்ற இருளென்னும் அஞ்ஞானத்தை போக்கி ஆன்ம அனுபவத்தை வருவிப்பது பிரகாசமயம். அதுபோல் ஒளி மேற்படி பிரகாசத்தில் அடங்கி சோபை காரிய காரணமாய் இருக்கின்றது போல் ஆன்மாக்கள் அஞ்ஞானத்தில் கட்டுண்டு அறிவாகிய தீபத்தை கருதினால் மேற்படி அறிவாகிய தீபம் தோன்றின கணமே அதன் மயமாவார்கள். அதுபோல் கடவுளின் சோபையை கண்டால் பஞ்சகிருத்தியமும் செய்யக்கூடும். ஒளியை தொட்டால் சுடுவது போல் இறந்த பிரேதத்தை அவர்களுக்கு சமீபிக்கச் சேர்த்தால் அக்கணமே அது ஜீவிக்கும். மேலும் பிரகாசம் எங்கும் உள்ளது. எந்த இடத்தில் புலை கொலை அகற்றிய ஜீவர்கள் பிரார்த்தித்தாலும் அக்கணமே அவரது காரண உருவாகிய பிரகாசத்தில் நின்று காரிய உருவமாகிய ஒளி வடிவாய் தோன்றி அருள் செய்வார்.
எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்த இறந்தவரை வந்து எழுப்புறதுக்கு ஒரு சுத்த ஞானியால் முடியும். அந்த சுத்த ஞானியோட தன்மை என்ன, அது வந்து நம்ம எப்படி அந்த சுத்த ஞானி ஆகலாம், அதை வரைக்கும் சொல்லிட்டாங்க. அப்போ இதோட கூட வள்ளல் பெருமான் இன்னும் தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, இறந்து போனவங்களுடைய உடலை வந்து எரிக்கக்கூடாது, புதைக்க தான் செய்யணும் அப்படின்றாங்க. அதாவது அப்படி எரிக்கிறது வந்து பாவம், அபராதம் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா, இது வந்து அந்த பரமன், அந்த கடவுள் கொடுத்த உடம்பு, இதை வந்து எரிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அலௌடு இல்லை. ஒன்லி அந்த புதைக்கணும், சமாதி வைக்கணுன்றாங்க. புதைக்க தான் செய்யணும். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இறந்து போய் அந்த சமாதி வச்சுருக்கும் போதும் கூட நம்ம உடம்புல ஏதாவது ஒரு செல் மீதம் இருந்தால் கூட வள்ளல் பெருமான் போன்ற சுத்த ஞானிகள் வந்து அந்த ஒரு செல்லையே அதை வச்சு அப்படியே உயிர்ப்பிச்சு நம்மளை மீண்டும் கொண்டு வந்துட முடியும். நம்மளோட உயிரோட இறந்த உடலை உயிராக திரும்ப கொண்டு வர முடியும். இதுதான் வந்து ஊன் உடலை வந்து உயிர் உடல், அதாவது பிரணவ உடலாக மாற்றக்கூடிய விஞ்ஞான முறை. வள்ளல் பெருமான் இதைத்தான் சொல்கிறாங்க. நம்மளை அவர் சொல்கிற எல்லா விஷயங்களுமே அறிவியல் பூர்வமாக தான் சொல்லிட்டு வராங்க. எல்லாமே வந்து மேம்போக்காக எதையுமே சொல்லலை. எவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து உள்ளே சொல்கிறாங்க பாருங்கள். சாதாரணமாக ரெண்டு வரி மாதிரி தெரியுது. அதாவது என்ன சொல்கிறாங்க, இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெரும் ஜோதி. அவர் சும்மா இந்த வரிகளை வந்து சொல்லலை. இதுக்கு வந்து அவரே வந்து நிறையா பண்ணியிருக்கிறாங்க. இறந்தவங்களை வந்து வள்ளல் பெருமானே நிறைய பேரை உயிர்ப்பிச்சிருக்காரு. அவருடைய வரலாற்று குறிப்பை பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. அது மாதிரி அதுக்கு என்ன தகுதி, யார் அதெல்லாம் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. சுத்த ஞானினால் செய்ய முடியும், அது எப்படி செய்யலாம் அப்படின்றதுக்கும் விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. சரி, இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயம் இந்த ரெண்டு வரிகளுக்கு போதுமானது. அடுத்த ரெண்டு வரிகள், செத்தவர் எல்லாம் சிரித்து ஆங்கு எழுதிரல் அத்தகை காட்டிய அருட்பெரும் ஜோதி. இங்கே வந்து செத்தவர்கள்ன்றாங்க. செத்தவர்கள்ன்றவங்க வந்து எந்த உண்மையை அறியாமல் நடைப்பிணமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள தான் செத்தவர் அப்படின்றாங்க. அந்த செத்தவர்களும் அந்த உண்மையை உணர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னா சிரித்து எழுதுவாங்களாமா. அதை தான் சொல்கிறாங்க. அதாவது உண்மையை பிறர் மூலமாக உணர்ந்து அந்த உணரும் பொழுது பெரும் மகிழ்ச்சியை அடைவார்கள். இந்த நிலையைத்தான் சிரித்து ஆங்கு எழுதிரல் அப்படின்றாங்க. நடைப்பிணமாக வாழ்வோர் உண்மை உணர்ந்து மகிழ்வோடு நல்வாழ்வு பெறுமாறு நல்வழி காட்டிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. அடுத்த ரெண்டு வரி, இறந்தவர் எழுகவென்று எண்ணியாங்கு எழுப்பிட அறந்துணை எனக்கருள் அருட்பெரும் ஜோதி.
அதாவது இறந்தவர்கள் எழ வேண்டும்னு அந்த நினைச்ச மாத்திரத்திலேயேவும் அவர்களை எழுப்பக்கூடிய அந்த ஆற்றலை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே கொடுப்பாயாக அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. அவருடைய வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்கும்போதும் தெரியுது, அவர் நிறைய இந்த மாதிரி இறந்தவர்களை வந்து எழுப்பியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. சரி, செத்தவர் எழுகன செப்பியாங்கு எழுப்பிட அத்திரல் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. அந்த செத்தவர்கள் எழுகன்னு அந்த சொன்ன உடனே அந்த கணமே எழுப்பக்கூடிய அந்த ஆற்றல் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட வேண்டுறாங்க. அதாவது இது வந்து உலகினில் அந்த அஞ்ஞானத்தில் மூழ்கி கிடக்கும் அந்த மக்களுக்காக இந்த வேண்டுதலை வைக்கிறாங்க. சரிங்களா? சரி, அடுத்து சித்தெல்லாம் வல்ல திரள் அளித்து எனக்கே அத்தன் என்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. இந்த உலகத்தில் அனைத்து விதமான சித்துக்களையும் செய்யக்கூடிய வல்லபத்தையும் எனக்கு கொடு. அத்தன் என்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி, எனக்கு இறைவன் என எனக்கு ஓங்கும் அருட்பெரும் ஜோதி, எனக்கு ஒருவருக்கே அந்த இறைவன் என்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து அந்த ஒரே எல்லாத்துக்கும் ஒரே ஒரு இறைவன் தான். அந்த தான் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அத்தன் என்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது சித்துக்கள் எல்லாம் இயற்றவல்ல ஆற்றலை எனக்களித்து எந்தனக்கே இறைவன் என ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. அப்படின்னா என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு மட்டும் சொல்லலை, ஒரே இறைவன், அதை வந்து அவர் உணர்ந்துக்கிட்டார். அதான் எந்தனக்கே இறைவன் என ஓங்கும், நான் முடிந்தும் முடிவாகவும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் இறைவன்றதை அந்த ஆணித்தரமாக நம்பி அந்த இது வச்சுருக்காங்க. வேறு எந்த இதுக்குமே டைவர்ஷன் கிடையாது. அதுதான் இந்த வார்த்தையில் சித்தெல்லாம் வல்ல திறன் அளித்து எனக்கே அத்தன் என்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. மேலும் வள்ளல் பெருமான் பலவிதமான சித்துக்களை புரிந்திருக்கிறார் என்பதையும் அவருடைய வரலாற்று குறிப்பிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. ஸோ இதுவரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.